ஹலோ பிரண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா பெங்களூரில் இருக்கேன். பெங்களூரில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக்கு பிளையாஸு ரெண்டுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் அடிக்கக்கூடியது. சார் நம்ம இங்கேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இது வந்து இது என்ன சார் சொல்லுங்கள் சார். இது இதில் வந்து ஸ்கேலு இதுலேயே லோடு பண்ணி எவ்வளோ லோடு வேணுமான்ட்டு பண்ணுமா? ஓகே, 550 கேஜி. இது ஜல்லி எவ்வளோ டெஸ்ட் எவ்வளோன்னு அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ள மிக்சர் மிஷினுக்கிட்ட தான் வந்துடலாம் சார். ஆமாம், ஒரே கன்வேரில் ரெண்டு சைடுக்கும் சேர்த்து ஒரு கன்வேர் இருக்குது. எக்ஸ்ட்ரா கன்வேரு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு கன்வேரு. இதுலேருந்து 30 அடி கன்வேரு. இது பாருங்கள், ஆன் பண்ணிட்டாரு. கல் மேலே கல் மேலே 3 பிளேட் வச்சு சிட்டிக்குள்ளே இருக்குது. ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்டும் ஸ்கூலும் இது எல்லாமே இருக்கிறதுனால இங்கே முடியல. அதனால சார் வந்து விற்கிறதுக்கு பார்த்துக்கிறாரு. இது வந்து நம்மளை இது வந்து புள்ளி automatic hollow block manufacturing machine அது. ஓகே சார், சரி சார், ஓகே பாய். இந்த முழு வீடியோ வந்து நாளைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு போடுறேன். இது வந்து நிறைய நாள் ரொம்ப நாளாக நம்ம வீடியோ போடாததுனால திடீர்னு போட்டால் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்கர்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். இது மிஷினை பற்றின முழு வீடியோவும் நாளை சாயந்தரம் 7 மணிக்கு நான் ஃபுல்லு வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட 14 நிமிஷம் வீடியோ இருக்குது.